உரையாடலில் இரண்டு விடயங்கள் நடைபெறுகின்றன. ஒன்று, வார்த்தைகள் உதிர்க்கப்படுகின்றன. மற்றொன்று, வார்த்தைகள் பெறப்படுகின்றன. பலரும் உரையாடலில் வார்த்தைகளை உதிர்ப்பதற்கே விரும்புகின்றோம். வார்த்தைகளை பெறுவதற்கு தயக்கம் காட்டுகின்றோம். நாவும் செவியும் பந்தயம் நடத்தினால் நிச்சயம் நாவே வெற்றி பெறும். வார்த்தைகளை உதிர்ப்பதற்கு முனைப்பு காட்டுவதை விட வார்த்தைகளை பெறுவதற்கு முனைப்பு காட்டுங்கள். உங்கள் செவிகளை உரையாடலில் பிறருக்கு கடன் கொடுங்கள். செவிகளை கடன் கொடுப்பதனால் பிறருடைய ஆர்வமும் விருப்பும் வெறுப்பும் கவலையும் காயமும் நாம் அறிந்து கொள்ள முடியும். செவிமடுத்தலின் வழியாக நாம் எதையும் இழந்து விடுவதில்லை. இருப்பினும் சக மனிதன் ஆறுதலையும் அமைதியையும் நம்பிக்கையையும் கண்டடைவதற்கு அது பேருதவியாக அமையும். எளிமையாக நம்மால் சக மனிதருக்கு ஆறுதலையும் அமைதியையும் நம்பிக்கையும் தந்திட முடியுமானால் அதை மனமுவந்து மகிழ்ந்தே செய்திடலாமே. அன்புடன் வணக்கம்.